வணக்கம், இது நம்ம SM தகவல் சேனல். இன்னைக்கு நம்ம அரசு ஓய்வூதியம் பெறுவோருக்கு வழங்கப்படுற new health insurance scheme NHIS e card அது எப்படி இணையதளத்தில் பதிவிறக்கம் பண்றது அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில் பார்க்க போறோம். கூகுளில் TN NHIS 2018 அப்படின்னு நம்ம டைப் பண்ணோம்னா அதில் வர முதல் லிங்கை நம்ம கிளிக் பண்ணோம்னா பென்ஷனருக்கான லாகின் பாஸ்வேர்டுக்கு தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்க, யூசர் ஐடி வந்து பென்ஷன் பே ஆர்டர் நம்பர் தான். பாஸ்வேர்டு வந்து ஓய்வூதியம் பெறவங்களுடைய பிறந்த தேதி, அப்படி இல்லைன்னா குடும்ப ஓய்வூதியம் பெறவங்களுடைய பிறந்த தேதியை நம்ம DD/MM/YYYY, அதாவது தேதி 1லேருந்து 9 வரைக்கும் இருந்துச்சுன்னா நம்ம 0102 அந்த மாதிரி முன்னாடி சைபரை சேர்த்துக்கணும். ஸ்லாஷ் மாசம் ஸ்லாஷ் வருஷம் இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு லாகின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. காப்பீடு எண் மற்றும் என்னைக்கு ஆரம்பிக்குது என்னைக்கு முடியுது அப்படிங்கிற தகவல் இருக்கும். ஓய்வூதியம் பெறவங்களுடைய தகவல் இதுல கொடுத்துருப்பாங்க. இது குடும்ப ஓய்வூதியம், அதனால குடும்ப உறுப்பினர்களுடைய தகவல் தான் இதுல இருக்கும். மேல பாருங்க, ஹோம் பக்கத்துல இ கார்டு அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. பெரும்பாலும் PPO number மட்டும் கொடுத்து அந்த இ கார்டு டிஸ்பிளேல காட்டுறாங்க, மற்ற தகவல் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி நேரத்துல பேக் பட்டனை கிளிக் பண்ணி லாக் அவுட்டும் பண்ணிட்டு குவிக் லிங்க்ல பென்ஷனர் இ கார்டு அப்படின்னு இருக்கும், அதுல கிளிக் பண்ணி வாங்க. சில நேரத்துல அதுல வருது. நான் ஒரு தடவைக்கு 5 தடவை இந்த மாதிரி பண்ணி தான் முழு தகவலையும் எடுத்தேன். கம்ப்யூட்டர்ல அந்த அட்ரஸ் பார்ல கடைசியா பாருங்க, 3 டாட் இருக்கும் வரிசையா, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அதுல பிரிண்ட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் வரும். அதுக்கப்புறம் நாம அதை நமக்கு தேவையான இடத்துல பதிவு பண்ணி நம்மளுடைய மெயில் அட்ரஸுக்கு அனுப்பிச்சுக்கிறது நல்லது. நம்ம எப்ப வேணும்னாலும் இந்த தகவலை நாம பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஒருவேளை நமக்கு இந்த காப்பீடு அவசரமா தேவைப்படுது, ஆனா நம்ம கிட்ட எந்த தகவலும் இல்லை அப்படின்னு சொன்னா TN NHIS அப்படின்னு கிளிக் பண்ணுங்க. அது ஒரு வெப்சைட் போகும். நான் டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்கை கொடுத்துருக்கேன். TN NHIS வெப்பேஜில் உள்நுழைவு அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணிட்டு அதுல ஓய்வூதியம் பெறுவோர் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கணும். இந்த பக்கத்துல முதல்ல இருக்கிற PPO நம்பரை நம்ம டைப் பண்ணிட்டு கீழே கெட் பென்ஷனர் ஐடி அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. PPO நம்பருக்கு மேல பாருங்க, your user name அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த தகவலை தான் ஐடி கார்டினுடைய நம்பரு. இதை நீங்க தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.